NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஜும்மா தொழுகைக்கு பிறகு பிஜேபி அரசு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவினை எதிர்த்து இஸ்லாமிய இளைஞர் நற்பணி சங்கம், தமுமுக, எஸ்டிபிஐ மற்றும் ஜமாத்தார்கள் கருப்பு சட்டை அணிந்து கண்டன முழக்க போராட்டம். பொன்னேரி மசூதி முன்பு கோஷங்கள் எழுப்பி பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை முன்பு இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அவர்களின் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதில் முகமது ரஃபிக், ஷாஜஹான், அஜில், ஜமால் பாபா, முகமது சலீம், அப்துல் ரஹ்மான் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மிகப்பெரிய வக்ஃபை எதிர்த்து இஸ்லாமிய இளைஞர்கள் மன்ற சார்பாக நடத்தப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அனைத்து மதத்தவர்களுக்கும் ஒரு ஆபத்தான சட்டம் இது. இன்றைக்கு முஸ்லிம்களை முன்வைத்து இதை அவர்கள் அமலில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களை மட்டும் இந்த சட்டம் பாதிக்குமா என்றால் நிச்சயமாக கிடையாது. முஸ்லிம்களுக்கு மட்டுமே வக்ஃபு சொத்துகள் என்பது உண்டா என்றால் இல்லை. கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் என அனைத்து மதத்தவர்களுக்கும் அவர்களுடைய அந்த மதங்களிலே வக்ஃபு சொத்துகள் என்று இருக்கின்றது. அதை அந்த மதத்தவர்கள் அவர்கள் அவருடைய மதத்தவர்களுக்காக வேண்டி முறையாக செலவழித்து வருகிறார்கள். ஆனால் இன்னைக்கு இந்திய அரசு எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் அமல்படுத்தாமல் இன்னும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது, இழுவையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முஸ்லிம்களுடைய இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்ற இதை முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பிரிவினை உண்டாக்க வேண்டும், அவர்கள் மத்தியில் பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டும், பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு முஸ்லிம்களையும் இந்துக்களையும் கிறிஸ்துவர்களையும் வீதியில் நின்று போராடக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைக்கு இந்த அரசு கொண்டு வந்து விட்டது. ஆகவே இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் எல்லோரும் இன்றைக்கு நாங்கள் போராடுகின்றோம். ஆகவே இந்த சட்டத்தை, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை மீண்டும் பெற வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கையாக வைத்து விடைபெறுகின்றோம்.
வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு மத்திய மாநில அரசுகளின் மூலம் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அனுமதி வாங்கியிருக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் இதனை கொண்டு போய் சேர்க்கும் போது அது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாடு தர்காக்கள் கமிட்டி மூலமாகவும் பொன்னேரி தர்கா நிர்வாகத்தின் மூலமாகவும் பொன்னேரி வாலாஜா ஜாமியா மஸ்ஜித் மூலமாகவும் தெரியப்படுத்துவது மட்டுமல்லாது, இப்பேற்பட்ட இழிவான செயல்களுக்காக வேண்டி நாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்து இன்றைய தினம் தொடங்கியுள்ள இந்த ஆர்ப்பாட்டம் மேலும் தொடர்ந்து நடைபெறும். இந்த நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் அனைத்தும் எங்கள் வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு நல்கிய அனைத்து மக்களையும் அன்புடன் மனமுவந்து வரவேற்று அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு வரை மத ஒற்றுமையை பற்றி, மத சுதந்திரத்தை பற்றி பேசுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழியில் தோண்டி புதைத்துவிட்டு ஒற்றுமையாக இருக்கிற மக்களை பிடிவு பிளவுபடுத்துகிற இந்த பிஜேபி அரசை கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம், வக்ஃபு வாரிய சட்டம் என்பது தனி மனித சுதந்திரம் தொடர்பானது. ஒரு இஸ்லாமிய அமைப்பு வக்ஃபு வாரியத்திலே அவருடைய இஸ்லாமியர்களை தான் நிர்வாகிகளாக அமைக்க வேண்டும் என்பது அவருடைய தனி மனித சுதந்திர உரிமை. அந்த அரசியல் சட்ட உரிமையை, வக்ஃபு வாரிய உரிமையை, அரசியல் சட்டம் கொடுத்த சுதந்திர உரிமையை பறிக்கிற மக்களை பிரித்தாளுகிற இந்த பிஜேபி அரசு வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இது ஆபத்து அல்ல, அனைத்து மக்களையுமே பிளவுபடுத்துகிற, சாதியாக மதவாரியாக பிளவுபடுத்துகிற இந்த பாஜக அரசுக்கான எதிர்ப்பான போராட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டிலே தொடங்குவோம், தொடர்ந்து நடத்துவோம். எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்து இந்தியா முழுக்க இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவோம். வக்ஃபு வாரிய சட்டம் என்பது இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய மக்களுடைய சுதந்திர உரிமையை தடுப்பது, மறுப்பது என்பதால் பிஜேபி அரசு அந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று எங்களுடைய பொன்னேரி பகுதி மக்களின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இஸ்லாமிய மக்களுக்காக கேட்டுக்கொள்கிறோம்.